இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 12வது மாத வாக்குத்தத்தம், குழப்பத்தின் மத்தியில் உறுதியாக நில்லுங்கள். 2 ராஜாக்கள் 6:15ல எலிசா தீர்க்கதரிசியை கொல்லுவதற்காக சீரிய நாட்டு ராஜா படைகளையும் குதிரைகளையும் இராணுவ வீரர்களையும் ரதங்களையும் அனுப்புகிறான். எனவே எலிசா தீர்க்கதரிசி இருந்த மலையை சுற்றிலும் அந்த பட்டணத்தை சுற்றிலும் சீரிய நாட்டு இராணுவங்கள் வளைந்து கொண்டது, அவனை பிடித்து கொல்லுவதற்காக. அடுத்த நாள் காலையில் அவனுடைய வேலைக்காரனாகிய கேயாசி வெளியே வருகிறான். வந்து பார்க்கிறான். மலையை சுற்றிலும் ரதங்களை பார்க்கிறான், குதிரைகளை பார்க்கிறான், காலாள் படைகளை பார்க்கிறான். பயந்து சொல்கிறான், ஐயோ ஆண்டவனே என்று குழம்புகிறான். இந்த மாத வாக்குத்தத்தமே குழப்பத்தின் மத்தியில் உறுதியாக நில்லுங்கள். அப்பொழுது எலிசா ஜெபித்து இவன் பார்க்கத்தக்க இவன் கண்களை திறந்தருளும் என்று ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறான். இவன் குழம்புனா தீர்க்கதரிசி குழம்பல்ல. அவரு இவனுக்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் இவனுடைய கண்களை திறந்தார். இவன் பார்க்கும் பொழுது அக்கினிமயமான குதிரைகளையும் ரதங்களை பார்த்து இவனுக்கு குழப்பத்திலிருந்து வெளியே வரான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுவரையிலும் ஒருவேளை குழப்பத்தின் மத்தியில் இருந்தால் இன்றைக்கு இந்த வார்த்தையை பிடியுங்கள். உங்க வாழ்க்கையில குழப்பத்தின் மத்தியில் உறுதியாக நின்றால் இந்த வருஷம் உங்களுக்கு, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருக்கும். ஏசாயால சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். பதற வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் எல்லா குழப்பத்திலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வெற்றியை தருவார் என்று சொல்லி நான் என் வார்த்தையை முடிக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.